அரசியலில் இருந்து விலகுகிறாரா அண்ணாமலை? கடந்த இரண்டு நாட்களாக நாம் ஒரு விஷயத்தை பற்றி வீடியோ போட்டுக் கொண்டிருக்கோம். இன்டர்நேஷனலுக்கு மோடி, நேஷனலுக்கு யோகி, மாநிலத்துக்கு அண்ணாமலை. அதனுடைய இரண்டாவது பகுதியை எழுதி கொண்டிருக்கும் போதே அண்ணாமலை அரசியலை விட்டு விலகுகிறாரா என்ற விவாதம் தொடங்கியிருப்பதை பார்க்க முடிகிறது. அதனால் இந்த பதிவுக்கு அதையே தலைப்பாக வைத்து விடலாம் என்று முடிவு செஞ்சாச்சு. இந்த பதிவுக்கு மாநிலத்தில் அண்ணாமலை என்ற தலைப்பு வைத்ததற்கு காரணம் அண்ணாமலை அவர்களை சுற்றி மட்டும்தான் மாநில அரசு இயங்கப் போகிறது என்பதற்காக தான். மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பியிருந்த ரஜினி அவர்களின் அரசியல் என்ட்ரி சமயத்தில் தனக்கு முதல்வர் நாற்காலி மீது ஆசை இல்லை என்றும் தான் ஒரு படித்த திறமையுள்ள இளைஞனைத்தான் முதல்வராக அமர வைப்பேன் என்று ரஜினி அவர்கள் கூறியிருந்தார். அது யாராக இருக்கக்கூடும் என்று பலரும் மண்டையை பிச்சு கொண்டிருந்த சமயத்தில் அனைவரது விரல்களும் ஒருவரை சுட்டி காண்பித்தது. அவர் ஒரு சாதாரண இளைஞர். கரூரில் விவசாயம் செய்து கொண்டு ஆடு மேய்ச்சு கொண்டிருந்தாரு. ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறவருக்கா இவ்வளவு பில்டப் என்று எல்லோரும் நினைக்க, ஆனா பாட்ஷா படத்துல சாதாரண ஆட்டோ டிரைவராக வரும் மாணிக்கத்திற்கு பின்னால் மிகப்பெரிய பிளாஷ்பேக் இருக்கும் இல்ல, அது போலதான் இந்த இளைஞருக்கும் ஒரு மிகப்பெரிய பிளாஷ்பேக் ஒன்று இருந்தது. அவர் வெறும் ஆடு மேய்க்கும் இளைஞர் அல்ல, இந்த திராவிட கூட்டத்தையே மேய்க்க வந்த இளைஞர் என்று அப்போது பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. கால் நூற்றாண்டுக்கும் மேலாக எதிர்பார்க்கப்பட்ட ரஜினி அவர்களின் அரசியல் ஜஸ்ட் லைக் that ஒரு இளைஞரை நோக்கி நகர்கிறது என்றால் அவர் எவ்வளவு பெரிய வீராதி வீரராக சூராதி சூரராக இருப்பார் என்று பலரும் அவருடைய பேக்ரவுண்டை கொஞ்சம் தேடி அலச ஆரம்பிச்சாங்க. தமிழன் என்றாலே விரோதியை போல பார்த்து கொண்டிருந்த கர்நாடக மாநிலத்தில் ஒரு தமிழனை சிங்கம் என்று பெயரிட்டு கொண்டாடி கொண்டிருந்தது கர்நாடகம். சாதாரண நபராக இல்லாமல் ஐபிஎஸ் தேர்வில் பாஸ் ஆகி கர்நாடகாவையே கலக்கி கொண்டிருந்தார் அந்த சிங்கம். அது போதாது என்று இந்தியாவிலேயே தலைச்சிறந்த நிதி மேலாண்மை கல்லூரியில் பட்டம் வேற பெற்றிருக்காரு. இவரை தான் முதலமைச்சர் வேட்பாளராக ரஜினி அறிவிக்கப் போகிறார் என்றெல்லாம் அரசல் புரசலாக செய்தி வந்ததிலிருந்து ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் கொஞ்சம் நடுங்கித்தான் போனது. ஆனால் ரஜினி அவர்களும் அதை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. அண்ணாமலை அவர்களும் ரஜினியுடன் நடந்த உரையாடலை பற்றி கேட்கும்போது சில விஷயங்களை சாகும் வரை வெளியில் சொல்ல முடியாது என்று மென்மையாக தவிர்த்து விட்டார். எது எப்படியோ அந்த ஒரு சின்ன இன்ட்ரோ, அந்த ஒரு சின்ன பொறி மிகப்பெரிய காட்டுத்தீயாக பரவ ஆரம்பிச்சது. அண்ணாமலை ஏதோ நிதி மேலாண்மையில் தான் பட்டம் பெற்றிருக்கிறார் என்று நினைத்தால் இந்த திராவிட கூட்டத்தை கதற விடுவதில் பிஎச்டி பட்டம் பெற்றிருந்தார் அண்ணாமலை. அண்ணாமலை மீடியாவை வச்சு செஞ்சிட்டாருடா என்பது தினசரி தமிழ் மக்கள் பேசிக்கொள்ளும் ஒரு வார்த்தையாக, பழக்கமான ஒரு வார்த்தையாக மாறிப்போனது. அந்த அளவுக்கு இருந்த திராவிட ஊடகங்கள் எப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்டாலும் அவர்களையே மீண்டும் மடக்கி மடக்கி திணறடித்துக் கொண்டிருந்தார் அண்ணாமலை. பாஜக என்றால் ரொம்ப ரொம்ப மென்மையான அரசியலை கடைபிடிக்கும் என்ற நினைப்பை ஒரேடியாக மாற்றி பாஜக என்றால் அதிரடி அரசியல் என்று எண்ணும் அளவுக்கு அரசியலின் டெம்ப்ளேட்டையே மாற்றிவிட்டார் annamalai. அது மட்டுமா, பாஜக என்றாலே ஒரு குறிப்பிட்ட வகுப்பினருக்கான கட்சி என்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கியிருந்தார்கள் இந்த திராவிட கோஷ்டியினர். ஆனால் இந்த அனைத்து போலி பிம்பங்களையும் சுக்குநூறாக நொறுக்கி பாஜக என்பது அனைத்து தரப்பினருக்குமான ஆட்சி கட்சி என்பதை மக்கள் மனதில் பதிய வைத்து இளைஞர் கூட்டத்தை பெருமளவில் தன் பக்கம் இழுத்து வைத்திருந்தார் annamalai. இன்றைய தேதியில் முதல்வர் ஸ்டாலின் என்ன பேசியிருக்கிறார் என்பதை விட ஒட்டுமொத்த திமுகவையும் annamalai எப்படி வெளுத்து வாங்கி இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்கு தான் எப்போதுமே ஒரு ஹாட் டாபிக்காக கூட்டமும் சேர்ந்துள்ளது. வெறும் மூன்று சதவீத வாக்கு வங்கி கொண்ட கட்சி, நோட்டாவுக்கு கீழே இருக்கும் கட்சி என்று கிண்டல் செய்யப்பட்ட பாஜக உள்ளாட்சி தேர்தலிலேயே கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்கு வங்கியை பெற்று annamalai அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய எழுச்சியை கண்டிருந்தது. உள்ளாட்சி தேர்தலிலேயே இவ்வளவு வாக்கு சதவீதம் என்றவுடன் மற்ற கட்சிகள் எல்லாம் அரண்டு போயிட்டாங்க. காரணம், தெருவுக்கு தெரு பாஜக தொண்டர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்பதும், பாஜகவின் வெற்றிக்காக உள்ளாட்சி அமைப்புகளில் எல்லாம் அவர்கள் பாடுபட தொடங்கி உள்ளார்கள் என்பதும், வீதி வீதியாக பாஜக மக்களின் ஆதரவை பற்றி வெற்றியை பெற ஆரம்பித்துள்ளது என்பதும் அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிட்டது. எப்போதும் வேற ஏதாவது ஒரு பெரிய கட்சியின் முதுகில் கூட்டணி அமைத்து சவாரி செய்து கொண்டிருக்கும் பாஜகவை இந்த முறை நாமே ஒரு கூட்டணியை கட்டி எழுப்புவோம் என்று தனித்துவமான பாதையை தேர்ந்தெடுக்க முடிவு செய்திருக்கிறார் annamalai. அது ஒரு மிகப்பெரிய விஷப்பரீட்சை என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் annamalai மனம் தளரவில்லை. தோற்றால் அது வெறும் annamalaiயின் தோல்வி, ஆனால் ஜெயித்தால் அது ஒட்டுமொத்த பாஜகவின் வெற்றி. ஒருவேளை அவர் எடுத்துக்கொண்ட விஷப்பரீட்சையில் அவர் தோற்றுவிட்டால் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. தனியாக களம் இறங்கப் போவதாக அறிவித்தார். பாஜகவின் தலைமையில் ஒரு பிரம்மாண்ட கூட்டணியை கட்டி எழுப்பினார். தமிழகத்தை ஆண்ட கட்சியாக இருந்த அதிமுகவை பதிமூன்று தொகுதிகளில் எல்லாம் மூன்றாம் இடத்திற்கு தள்ளினார். பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது அதிமுக. சில தொகுதிகளில் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று டெபாசிட்டை வாங்கியது அதிமுக. பாஜகவுக்கு ஒரே ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை என்றாலும் இனி பாஜக இல்லாமல் தமிழகத்தில் அரசியலே கிடையாது என்ற நிலைக்கு கொண்டு வந்து இருக்கிறார் annamalai. annamalai இப்போது ஆறு மாதம் ஒரு பிரேக் எடுத்துக்கொண்டு மேற்படிப்புக்காக வெளிநாட்டு செல்கிறார் என்ற செய்தி வருகிறது. இதை வைத்துக்கொண்டு annamalai அவர்கள் தோல்வி காரணமாக அரசியலை விட்டு விலகுகிறார் என்ற கருத்துக்கள் பரப்பப்படுகிறது. இதற்கும் annamalaiயிடமிருந்து மௌனமே இதுவரை பதிலாக வந்திருக்க, annamalai வெற்றுக்குடம் அல்ல கூச்சல் போடுவதற்கு. annamalai பேசாம இருப்பதுதான் திராவிட கூட்டத்துக்கு நல்லது. அதுவரை அவர்கள் தங்களுடைய விஷ கருத்துக்களை தாராளமாக பரப்பி கொண்டிருக்கட்டும். annamalai டிஸ்கஷன் மௌனம் கலைக்கும் போது அவர்கள் கதற போறாங்க. அரசியலை விட்டு விலகுகிறாரா annamalai? அரசியலை விட்டு annamalai விலகினாலும் annamalaiயை விட்டு அரசியல் என்றுமே விலகாது.